சென்னை ராமநாதபுரத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகள் அமைக்க மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியிருப்பது தமிழக மக்களின் எதிர்ப்பையும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் குரலையும் முற்றிலும் புறக்கணிப்பதாகும். இந்த அனுமதியை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று மத்திய, மாநில அரசுகளை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராமநாதபுரத்தின் தனிச்சியம், பேய்குளம், கீழ்செல்வனூர், கே வேலங்குப்பம், காவனூர், காமன்கோட்டை, சிறுவயல், ஏ மணக்குடி, சீனங்குடி, அழகர்தேவன் கோட்டை உள்ளிட்ட இருபது இடங்களில் எண்ணெய் கிணறுகள் அமைப்பதற்கு ஒன்றிய அரசின் எண்ணெய் மற்றும் எரிவாயுக் கழகம் முன்மொழிந்த நிலையில் அதற்கான சூழலியல் அனுமதியை மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் வழங்கியிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் அதன் தனித்துவமான சுற்றுச்சூழல் மற்றும் வேளாண் பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கும் நிலையில் இந்த திட்டத்தினை முன்னெடுப்பது மிகவும் ஆபத்தானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே கடல்சார் உயிர்கோள காப்பகம் மன்னார் வளைகுடாவாகும். இது அரிய மற்றும் அழியும் நிலையிலுள்ள உயிரினங்களை, குறிப்பாக பவளப்பாறைகள், மீன்கள், கடல் மிருகங்கள் மற்றும் பல்வேறு கடல் உயிரினங்களை கொண்டுள்ளது. திட்டமிடப்பட்ட கிணறு தோண்டும் இடங்களுக்கு அருகில் உள்ள இந்த பகுதி மிகவும் பாதிக்கப்படக்கூடியது. இந்த செயல்பாடுகள் கடல் சுற்றுச்சூழலை சீர்குலைக்கும். மேலும் இத்திட்டம் கிணறு தோண்டும் இடங்கள், குழாய்கள் மற்றும் செயலாக்க ஆலைகளுக்கு பெரும் நிலப்பரப்பு தேவைப்படுத்துகிறது. இது கடற்கரையோர வாழ்விடங்களை அழித்து உள்ளூர் தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதிக்கும். இரண்டாயிரத்து பத்தொன்பது எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினை சட்டசபையில் எதிர்த்து அதிமுக அரசிடம் குரல் கொடுத்தது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இத்திட்டம் குறித்து கேள்வி எழுந்த நிலையில் இத்திட்டத்திற்கு அனுமதி வழங்கிட மாட்டோம் என்று ஆளும் கட்சியாக உறுதியளித்தது வரையில் திமுக அரசு கூறி வந்த கூற்றுக்கு மாறாக தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மாநில அரசினால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களைக் கொண்டு செயல்படும் மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் இதற்கான அனுமதியை வழங்கியிருப்பது மேலும் கண்டனத்திற்குரியதாகும். மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தின் முழு அதிகாரம் மாநில அரசிடம் இல்லை என தமிழ்நாடு அரசு கூறுமானால் அதனை மாற்றியமைக்கும் முன்னெடுப்புகளையும் தமிழ்நாடு அரசு செய்யவில்லையா? மேலும் இவற்றை நிறுவக்கூடிய விதிகளான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை இரண்டாயிரத்து ஆறு உருவாக்கிய போது ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சராக திமுகவை சேர்ந்த ஆ ராசா அவர்கள் இருந்த நிலையிலும் இதனை கருத்தில் கொள்ளவில்லையா எனும் கேள்வியும் எழுகிறது. இனியும் மக்களை வெற்றுச் சொற்கள் கொண்டு ஏமாற்றாமல் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை காப்பாற்ற திமுக அரசு முன்வர வேண்டும். இத்திட்டத்திற்கான சூழலியல் அனுமதியை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் இத்திட்ட முன்மொழிவை திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்துகிறேன். தவறும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மக்களை திரட்டி பெரும் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று பேரறிவிப்பு செய்கிறேன் என சீமான் கூறியுள்ளார்.